அடர்ந்த காட்டில் அப்பு என்ற ஒரு செல்லமான குறும்புக்கார குட்டி யானை இருந்தது. அப்புக்கு சுத்தமாக இருக்க பிடிக்காது. எப்போதும் சேறு பூசி மண்ணில் புரளும். அதன் அம்மா யானை எவ்வளவு சொல்லியும் கேட்காது. அப்புவின் நண்பனான கிட்டு என்ற குரங்கு எப்போதும் சுத்தமாக இருக்கும். ஒரு நாள் பலத்த மழையால் சேறு அதிகமாக இருந்தபோது, வழக்கம் போல விளையாடப் போன அப்புவின் கால் சேற்றில் மாட்டிக்கொண்டது. அப்பு சத்தம் போட, கிட்டு உடனே வந்து ஒரு கொடியை போட்டு காப்பாற்ற முயன்றது. ஆனால் அப்புவின் எடை அதிகமாக இருந்ததால் கிட்டுவால் தனியாக இழுக்க முடியவில்லை. சத்தம் கேட்டு ஓடி வந்த அப்புவின் அம்மா யானை கிட்டுவுடன் சேர்ந்து கொடியை பிடித்து இழுத்து அப்புவை சேற்றிலிருந்து மீட்டது. தன் மீது சேறும் சகதியும் அதிகமாக இருந்ததால் சேற்றில் வழுக்கித்தான் மீட்பது கடினமாகியது என்பதை அப்பு உணர்ந்தது. உடனே அப்பு மனம் திருந்தி குளித்து சுத்தமாக இருக்க அம்மாவிடம் கேட்டது. அன்று முதல் அப்பு தினமும் குளித்து சுத்தமாக இருக்கத் தொடங்கியது. அதன் மூலம் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் மற்ற விலங்குகளுடன் விளையாடியது. சுத்தமாக இருப்பது நம் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.